ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று நிகழக்கூடிய அற்புதமான அமாவாசையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குங்க. இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போறாங்க அப்படின்னு தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தனுசு ராசி அன்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய அடுத்தடுத்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் அப்படிங்கிறது எல்லாருக்கிட்டையும் வந்து இருக்கக்கூடியது தான். ஸோ இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து யூகிக்க முடியாத ஒரு சில விஷயங்களாக தான் வந்து இருந்துட்டு இருந்தது. இது போன்ற விஷயங்களை கூட ஜோதிடத்தின் மூலமாக மட்டுமே வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலையானது உருவானது. இந்த ஜோதிடம் அப்படின்ற ஒன்று இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக நம்மளால் வந்து தெரிஞ்சிட்டு இருக்கவே முடியாதுங்க. இப்படிப்பட்ட ஜோதிடத்தை கூட இன்னுமே வந்து எளிமையான முறையில் நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஸோ அதற்காக வடிவமைக்கப்பட்டது தான் ஆன்லைன் ஜோதிடங்கள். நம்மளுடைய வீடியோக்கு இடையில இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து முழுமையாக பாருங்கள். இந்த ஆன்லைன் ஜோதிடத்தை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
பொதுவாகவே ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை திதிகளுமே விசேஷமானதாங்க. இருந்தாலுமே கூட குறிப்பிட்டு ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மாசி அமாவாசை போன்றவை எல்லாமே விசேஷமாக வந்து கொண்டாடப்படக்கூடியது தான். இருந்தாலுமே கூட அமாவாசை அப்படின்னா எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது முன்னோர்கள் தான். மாதம் மாதம் நம்மளுடைய அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்ய முடியாதவர்களுக்காக தான் இந்த மிகப்பெரிய அமாவாசைகள் வந்து உருவானது. இந்த அமாவாசையில மட்டுமாவது கண்டிப்பாக நம்ம வழிபாடுகள் செய்யணும். தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க தர்ப்பணம் கொடுக்கணும். படையல் போட்டு சாமி கும்பிடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக வந்து படையல் போடணுங்க. அதாவது படையல் போட்ட சாதத்தை முதல்ல நம்ம காகத்திற்கு வைக்கணும். ஏன்னா காகம் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய மறு வடிவமாக வந்து பார்க்கிறோம். ஸோ இப்படி ஒரு சில விஷயங்களை அமாவாசையில் வந்து நம்ம வந்து செய்தோம் அப்படின்னா போதும், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். குறிப்பாக அன்றைய தினத்தில் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வந்து செய்யுங்க. அது வந்து இன்னுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இது எதுவுமே செய்ய முடியாத நிலையில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்துக்கு வந்து போயிட்டு வந்துடுங்க. குலதெய்வத்தை அமாவாசையில் வழிபாடுகள் நீங்கள் செய்துட்டு வர வர உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுவும் குறிப்பாக புத்திரபாக்கிய தடை இருக்கக்கூடியவங்க, திருமண பாக்கிய தடை இருக்கக்கூடியவங்க எல்லாம் நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வத்தை போய் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய சாபங்களாக கூட இருக்கலாம். அந்த சாபங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வல்லமை இருக்கிறது அப்படின்னா அது குலதெய்வமாக தாங்க இருக்கும். இவ்வளவு வல்லமைகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அமாவாசை தினத்தில் ஒரு சில விஷயங்களை செய்யணும், ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது. இது போல் ஒரு சில முக்கியமான தகவல்களை எல்லாம் நம்ம வந்து வரைமுறைப்படுத்தியிருக்கோம். அதெல்லாம் என்ன அப்படின்றதுக்காக ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல நிறைய பதிவானது கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெறுங்க. இப்போ வாங்க என்னென்ன மாற்றங்களை எல்லாம் தனுசு ராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். எதையுமே சமாளிக்கக்கூடிய வல்லமை இருக்குது அப்படின்னா அது தனுசு ராசி நேயர்கள்ட்ட தாங்க கிடைக்கும். உங்களுக்கு இந்த நாட்களில் ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று அதுவும் ஆறாவது இடத்துல வந்து சஞ்சரிக்கிறாரு. இதனால தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து அடைவீங்க. மேலும் தொல்லை தந்த எதிரிகள் கூட இப்போ உங்களை விட்டு வந்து விலக ஆரம்பிப்பாங்க. சனி பகவானும் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆக்கிட்டாரு. ஸோ சனியினுடைய வக்ர நிவர்த்தியான நிலையில கொடுக்கல் வாங்கல் எல்லாமே வந்து இப்போ வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். உங்களுடைய வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்து வந்த அனைவருமே வந்து இப்போ உங்களை விட்டு வந்து விலக ஆரம்பிப்பாங்க. தேங்கி கிடைக்கக்கூடிய காரியங்களை கூட சுறுசுறுப்பாக வந்து செய்து முடிப்பீங்க. தெய்வீகத்தில் நாட்டம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த நாட்களில் நிறைய மாற்றங்களானது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் குரு பகவானும் வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த டைம் ஃபுல்லாகவே வக்கர நிலையில தான் வந்து பயணிக்க போறாரு. அதுவும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய இவர் அவர் வக்ரம் பெறும் பொழுது ஆரோக்கிய குறைபாடுகளானது ஏற்படலாம். அதனால கவனமா இருங்க. சுகாதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறும் பொழுது மருத்துவ செலவுகள் கூடுவதை வந்து தவிர்க்க முடியாது. அதனால இதை ஒரு மைண்ட் செட்டாக வச்சுக்கோங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கோங்க. மனக்கவலைகள் தரக்கூடிய விதத்தில் உறவினர்கள் கூட நடந்துப்பாங்க. இது எல்லாத்தையுமே இந்த டைமில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பற்றாக்குறையை கூட சாமர்த்தியமாக வந்து சமாளிப்பீங்க. அருளாளர்களுடைய ஆலோசனையும் அனுபவஸ்தாரர்களுடைய அறிவுரையும் தான் இப்போ உங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக வந்து அமைக்க போகுது. ஸோ உங்களுடைய வாழ்க்கை பாதை சீராக்க உதவியாக இருக்கிறதுக்கு இவங்களுடைய அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் கண்டிப்பாக தவிர்க்காதீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய அனைத்து விதமான பொறுப்புகளுமே மற்றவர்கள்ட்ட கொடுக்கறதன் மூலமாக நிறைய பிரச்சனைகள் வந்து பார்ப்பீங்க. அதனால் உங்களுடைய வேலைகளை நீங்களே வந்து செய்ய பழகிக்கோங்க. மேலும் கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் முழுவதுமே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை தாங்க பார்க்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். விரையாதிபதி செவ்வாயினுடைய பார்வை சகாயஸ்தானத்தில் வந்து பதியுது.
அதாவது விரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலுமே கூட வீண் விரயங்களில் இருந்து விடுபட சுப விரயங்களாக மேற்கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம், நல்லதும் கூட. ஸோ என்ன மாதிரியான வகையிலெல்லாம் செலவுகள் ஏற்படும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க. அது எல்லாத்தையுமே முன்னாடியே வந்து நல்ல வழியில் வந்து பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தினுடைய நலன் கருதி ஒரு தொகையை வந்து நீங்கள் செலவீடு செய்யலாம். அவங்க வெளிநாடு போகிறது, வேலைக்காக முயற்சி செய்வது போன்றவற்றில் ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இப்போ ஒரு நல்ல முடிவுக்கு வரும். புகழ்மிக்கவர்களுடைய ஆலோசனைகள் உங்களுடைய பின்னணியாக இருந்து உதவிக்கரம் நீட்டுவதற்கு உதவியாக இருக்கும். ஸோ அதுபோல் உங்களுக்கு யாரை நல்ல புகழ்மிக்கவரை தெரியுமோ அவங்களுடைய உதவி இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் இந்த நாட்களில் ரொம்ப அற்புதமான கிரகமாக மாற்றம் பெறக்கூடியதுன்னா சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிரனுடைய பெயர்ச்சி, அதாவது மகர ராசிக்கு சுக்கிர பகவான் போகக்கூடிய தருணம், உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிரனால இனிய பலன்கள் எல்லாம் கிடைக்கும். ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு வரப்போறாரு. ஸோ இவர் வரக்கூடிய நாட்களின் பொழுது பொருளாதார நிலை நிச்சயமாக உங்களுக்கு வந்து உயர்ந்து காணப்படும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் கூட நடைபெறும். நண்பர்கள் நல்ல தகவல்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகளும் வந்து கிடைக்க போகுது. புதிய தொழில் தொடங்குவது பற்றி நிறைய சிந்திக்கக்கூடிய நேரமாக காணப்படுதுங்க. கடகராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்த்தீங்கன்னா வக்ரம் அடைய போறாரு. ஸோ இன்னும் ஒரு சில தினங்கள்ல செவ்வாயினுடைய வக்ரமும் வந்து ஏற்பட இருக்கு. இதனால தனுசு ராசி என்பர்களை உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெறாரு. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யோகமான ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் புத்திரஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் பகவான் விளங்குறதுனால பஞ்சாயத்துக்கள் சாதகமாக வந்து அமையாது. அதே போல் பண விஷயத்துல எல்லாம் ரொம்பவே கவனமாக வந்து நடந்துக்கோங்க. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் வந்து செய்யாதீங்க. ஏன்னா இந்த காரியங்கள் அனைத்துமே தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடியதுங்க. நல்ல ஒரு தகவல் எல்லாம் கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் கணிசமான லாபம் உங்கள் கைக்குள்ள வந்து வந்துக்கிட்டே இருக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே வந்து நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் காணப்படுது. அதே கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் அரசு வழியில் கிடைக்கக்கூடிய ஆதரவுகள் உங்களுக்கு இப்போ கட்டாயம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது போல் நீங்கள் செய்யக்கூடிய எடுத்த முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றி அடையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு மாற்றங்களை தான் தனுசு ராசி என்பவர்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. ஏன்னா ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய மாற்றமும் கிரகங்களுடைய வக்ர நிலையும் வக்ர நிவர்த்தியும் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குது.
ஸோ இந்த வகையில் இந்த டைமில் ஏற்படக்கூடிய மிக அற்புதமான கிரகமாக உங்களுக்கு சுக்கிர பகவான் தான் காணப்படுறாரு. சுக்கிரனுடைய பயிற்சி ஏற்படக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். செல்வ செழிப்புகளானது இருக்கும். அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு போன்றவற்றுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவருடைய வக்ரமானது உங்களுக்கு மிகப்பெரிய நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தனுசு ராசி அன்பர்களே, வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா நல்ல ஒரு கிரக மாற்றங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றதையும் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான சப்போர்ட்டுமே எங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு ரொம்ப ரொம்ப ஊக்கமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்மளுக்கான ஆதரவை வந்து தொடர்ந்து கொடுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.